எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ மாம்பழ சீசன் வந்துருச்சுங்க. இந்த சீசன்லேயே மாம்பழத்தில் ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்க மாதிரி ஒரு 4 ரெசிபி நான் செய்து காட்ட போகிறேங்க. இது 4மே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈஸியாக செய்திடலாம். நம்ம வீட்லேயே சின்னதாக பார்ட்டியோ இல்லை கெட் டுகெதரோ பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை அசத்தலாங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு மேங்கோ மவுஸ் தாங்க செய்ய போகிறேன். இது வாயில் போட்டோன்னா அப்படியே கரையுங்க. இந்த டிஷ்ஷை நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நல்ல பழுத்த மாம்பழம் பாதி அளவு கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்க்குறேன். இது கூடவே 50 கிராம் பன்னீர் சேர்க்குறேன். இனிப்புக்கு நான் தேன் சேர்க்குறேன். தேவையான அளவு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி தேன் சேர்த்துக்கலாம். தேனுக்கு பதில் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஸ்மூத் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்க ஸ்மூதியை இந்த மாதிரி பவுலில் போட்டுக்கலாம். மாம்பழம் சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது மேலே வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க, mouth melting super mousse ready ஆயிடுச்சுங்க. இதை கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதாங்க. அடுத்தது homemade Frooti எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் மாம்பழத்துக்கு ஒரு சின்ன மாங்காவை இந்த மாதிரி தண்ணியில் வேக விட்டுக்கலாங்க. ஃப்ரூட்டிக்கு இந்த மாதிரி பச்சை மாங்காய் கண்டிப்பாக யூஸ் பண்ணாங்க. அப்போ தான் ஒரிஜினலாக நம்ம கடையில் இருக்கிற டேஸ்ட்டே வரும். மிக்சி ஜாரில் கட் பண்ண மாம்பழ துண்டுகள், வேக வச்ச பச்சை மாங்காயோட பல்ப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவைன்னா மேங்கோ எசன்ஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுத வடிகட்டி எடுத்துக்கலாம். கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காம, எந்த ஒரு கலரும் சேர்க்காத ஒரு சூப்பரான அப்படியே ஃப்ரூட்டி டேஸ்ட்லேயே இருக்குங்க. நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது நம்ம மேங்கோ புட்டிங் பார்க்கலாங்க. மிக்சி ஜாரில் 1 கப் மாம்பழ துண்டுகள், 1 கப் பால், 1 கப் சர்க்கரை மூணும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு சின்ன கிண்ணத்தில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சோள மாவு பால் ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு நான்ஸ்டிக் பாத்திரம் வச்சுக்கலாம். நான்ஸ்டிக் பாத்திரம் தான் ஒட்டாமல் இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நான்ஸ்டிக் பாத்திரமே யூஸ் பண்ணுங்கள். மாம்பழம், பால், சர்க்கரை இது மூணும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்க விழுத பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இது லைட்டாக கொதிச்சு வந்ததும் நம்ம கலந்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை சேர்த்துடலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு அடி பிடிக்காம ஓரளவுக்கு திக்காகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு திக்னஸ் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இது ஆறுனதும் செட் ஆகிடும். இதில் அகர் அகரோ இல்லை எந்த ஜெலட்டினோ எதுவுமே சேர்க்கலங்க. இதுவும் முழுக்க முழுக்க ஹோம்மேடு ரெசிபி தாங்க. நீங்கள் கண்டிப்பாக இதையும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா ஆறிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு எடுத்தேன். பவுலில் ஒட்டாமல் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். மேங்கோ புட்டிங் ரெடிங்க. அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது ஒரு மேங்கோ டெசர்ட்டுங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் 1 கப் மாம்பழ துண்டுகள், 1 கப் காய்ச்சின பால், 1 கப் கண்டென்ஸ் மில்க் மூணுத்தையும் நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். 4 பக்கம் ஓரம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிரெட் ஸ்லைசஸ் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ட்ரேல பிரெட் ஸ்லைசஸை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுக்கலாம். மாம்பழம், பால், கண்டென்ஸ் மில்க் நம்ம அரைச்சி வச்சிருக்க ஸ்மூத்தியை இதில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பிரெட் ஸ்லைசஸை அடுத்த லேயர் வச்சுட்டு மீதி இருக்கிற ஸ்மூத்தி எல்லாத்தையும் மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான மேங்கோ டெசர்ட் ரெடிங்க. இதை ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் இதையும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் செய்திருக்க 4 மேங்கோ ரெசிபியுமே ரொம்ப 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 சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா REVATHI SRINIVASAN SR சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.